Hi friends, Pillai Nila YouTube channel வழியாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, மூக்கடலையும் உருளைக்கிழங்கும் குருமா தான் செய்ய போகிறோம். ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே லவங்கம் ஒரு 3 போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு 2-3 லவங்கம் நசுக்கி வச்சுருக்கிறேன் வெங்காயத்தில். வெங்காயத்தோடு அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். லவங்கம் பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் அதோட 2 சின்ன துண்டு பட்டையும் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
பச்சை மிளகா அரிஞ்சு வை, அந்த வெங்காயத்தெல்லாம் சொன்னேன் நான். எங்கே வச்சான்னு தெரியல. இதுங்களெல்லாம் ஒரு வேலைக்கு ஜாதியாக இருந்தது.
நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கின உடனே நம்ம வேக வச்சுக்கிற கொண்டைக்கடலையும் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் கொண்டைக்கடலை வேக வச்சுக்க தண்ணி தனியாக இருத்து வச்சுருக்கேன்.
சரி வாடி.
அதில் ரசம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதோட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதை மூணுத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இது நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு முறை நம்ம கலந்து பார்த்துக்கலாம். ஒரு முறை கலக்கி விடலாம். அதுக்கு தேங்காவும் தக்காளியும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஜாரில். அதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா கொதிக்குது. நல்லா சூப்பராக இருக்குது வாசனையாக. இந்த குழம்பு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. இந்த தேங்காய் தக்காளியும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுவும் ஒரு 2-3 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சுன்னா குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போ தான் குழம்பு நல்லா கொதி வந்திருக்குது. இப்போ தான் குழம்பு கொதிக்க போகுது.
உருளைக்கிழங்கு எடுத்து காட்டு.
நல்லாயிருக்கும், உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Pillai Nila YouTube சேனலை subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே நான் ரசம் வைக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். இந்த பக்கம் புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கேன். வேக வச்ச மூக்கடலை தண்ணியும் அதில் ஊற்றிருக்கேன். இப்போ நான் மிக்சி ஜாரில் மிளகு, ஜீரகம், பெருங்காயம், காஞ்ச மிளகா நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பூண்டு பல் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதோடு நான் கடுகு போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நான் அரைச்சி வச்சுருக்க விழுதையும் இதில் கொட்டி கலந்துக்க போகிறேன். இந்த வேக வச்ச தண்ணியே நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ரசம்.
எப்படி?
அதோட மஞ்சள் தூள், அது கொஞ்சம் உப்பு.
அடுத்தது காட்டு.
இது கொதி வரும்போது நம்ம இறக்கிக்கலாம் ரசத்தை. முடிஞ்சிச்சு ரசம். அடுத்தது குழம்ப பார்த்துடலாம். குழம்பு நல்லா சூப்பராக கொதிச்சிட்ருக்குது. இப்போ அதில் கொத்தமல்லியை நம்ம கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். இந்த குழம்பு இட்லி, dosai, chapati, Puri எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
கட் பண்ணு.
செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். இப்போ எங்கள் பொண்ணு தான் சாப்பிட போகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு தெரில, வாங்க பார்க்கலாம். எப்படிம்மா இருக்குது? நல்லா இருக்கா? இந்த வீடியோ பார்த்துக்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
சூப்பரா இருக்கு.
ரொம்ப.